ரியல்லே ஒரு உண்மையிலேயே கேங்ஸ்டர் தான் சொல்ல முடியும் நீங்கள் கார்த்தி தான் பார்த்தா தரவுடிசை மாதிரி அப்படி இருக்கிற மாதிரி இப்போ தெரியும் கார்த்தியோட தம்பியை கார்த்தி சாஃப்ட்கார் நீங்கள் சூர்யா பார்த்தா சைலண்டாக இருக்கேன் சூர்யாவில் அப்படியே அகைன்ஸ்ட்டு அந்த பைக் சவுண்ட் கேட்டாலே இந்த சரவணனோட தாங்க முடியலப்பா அப்படிமா சிவகுமார் வீட்டில் போய் கம்ப்ளைனே பண்ணிடுவாங்க சார் சைலண்ட் சார் சவுண்டாக கம்மியாக அந்த பேண்ட் ஷர்ட் மாடலே பார்த்தீங்கன்னா பெல் பாட்டம் ஸ்டைலு ஸோ ஹேர் ஸ்டைல் ஃப்ரெஞ்ச் ஃபயர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய சூர்யா பழைய மேக்கிங் ஸ்டைலில் எப்பவுமே இன்றைக்கிற ஆடியன்ஸ் வந்து அந்த அந்த லைஃப் ஸ்டைல் தெரியாது சார் வணக்கம் வணக்கம் சார் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோவுடைய டீஷரை பார்த்தனாங்க எனக்கு ரெட்ரோ டீஷரை பார்க்கும்போது அந்த உட்காந்து பேசுகிறாங்களே சார் அந்த தண்ணி ஸ்டெப்ஸில் உட்காந்து பேசும்போதும் இதே மாதிரி ரஜினியும் ஷோபனாவும் உட்காந்து பேசுவாங்க தளபதி தளபதி படத்தில் இதுல ஏன்னா அதுல கார்த்திக் சுப்பராஜ் வந்து ரஜினியோடைய தீவிரமான ஃபேனு வெறித்தனமான ரசிகர் ஸோ அதனால எனக்கு அந்த ஷார்ட் பார்க்கும்போது அதே மாதிரி இருக்கு அதான் கேட்டேன் நான் உங்களுக்கு நிஜமாவே இந்த படம் வந்து ரஜினி சார் ஸ்டைலில் அவர் என்ன ஸோ ரஜினிக்காக கார்த்திக் சுப்ராஜ் மைண்ட்ல செட் பண்ணி எழுதப்பட்ட ஒரு கதை தான் அது இன்னைக்கு ரஜினி சார் லைன் அப்ல நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்கா கார்த்தி சுப்ராஜிட்ட போய் ரீச் பண்ண முடியல ஸோ அந்த கேப்பில் வந்து சூர்யா கேள்விப்பட்டு உடனே படம் பண்ணுவோ அந்த ஜோனல் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணாங்க கிட்டத்தட்ட நீங்கள் தளபதியுடைய சாய்கள் ஜானியுடைய சாயல் இது ரெண்டும் கலந்து சேர்ந்து தான் ரெட்ரோ ஸோ இதில் புதுவிதமான ஒரு சூர்யாவை அழகாக நீங்கள் பார்க்கலாம் ஸோ ரஜினி சார் இந்த பழைய ஸ்டைல் இருக்குது பார்த்தீங்களா சிகரெட் பிடிச்சிட்டு வர்றது பார்க்குற ஸ்டைலில் நீங்கள் அதை அப்படியே சூர்யா பண்ணியிருக்கார் சூர்யா அந்த மாதிரி ஒரு டஃப் ரோல்லாம் பார்த்தீங்கன்னா தூய் சாப்பிட்டு விடாரு அதில் அவருக்கு தீனி போட்டால் அழகாக சாப்பிட்டு போயிட்டே இருப்பார் ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் சூர்யா அது ஸோ ரெட்ரோ வந்து ஒரு ஒரு புது ஜர்னி தான் சூர்யா பொறுத்த மட்டும் ஒரு ஒரு பெரிய பிரேக் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது ரஜினி சாரை மேக்கிங் பண்ணால் எப்படி பண்ண முடியுமோ அந்த லெவலுக்கு வந்து கார்த்தி சுப்ராஜ் வந்து இதில் அது சூர்யாவுக்கு மிகப்பெரிய ஒரு லைஃப் தரக்கூடிய ஒரு படமாக தான் ரெட்ரோ அமையுது அதில் வேறு என்ன டீசரில் இங்கே பார்த்து வேந்த விஷயங்கள் இல்லை சால் ஆர்டிஸ்ட் இருக்காங்க இன்றைக்கி இருக்கிற கேங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாமே இருக்காங்க பார்த்தீங்கன்னா நாசர் இருக்கார் பிரகாஷ் ராஜ் ஜெயராம் இருக்கார் ஜோஜி ஜார்ஜ் இருக்கார் ஜோஜி ஜார்ஜ்லாம் பார்த்தீங்கன்னா மலதில் நம்பர் ஒன் ஹீரோ இருக்கார் மோகன்லாலுக்கும் மொபைட்டி டஃப் கொடுத்துட்ருக்காரு இப்போ அவர் இங்கே சரிங்களா அவர்லாம் ஒரு சாதாரணமான ஒரு கேரக்டர் ரோல் கதையில் இது இல்லைன்னா பண்ண மாட்டார் அவர் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடமாக போராடி அவர் இன்னைக்கு மலையாள இண்டஸ்ட்ரியில் அப்படி நிற்கிறார் வந்து பணிலாம் பார்த்தீங்கன்னா கலக்கிட்டு இருக்கார் பனிப்படத்தில் ஸோ அவருக்கு வந்து கதைக்காலம் ரொம்ப பிடிச்சிருக்கணும் அப்படின்னு தான் அவர் பண்ணுவார் இப்போ ரெட்ரோல் அந்த கேரக்டர் பண்ணாங்கன்னா அவருக்கு எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்க்கணும் அதுலேயே பார்த்தீங்கன்னா டபுள் கெட்டப்பில் வருவார் உங்களுக்கு அழகா ஸோ அதனால் இந்த கேங்ஸ்டரு கதை வந்து அந்த கேங்ஸ்டர் கதை எப்போவுமே வந்து கார்த்தி சுப்ராஜ் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் தரதில்ல அவர் வந்து பக்கா மாஸ் டைரக்டர் ஸோ பீஸான்ற ஒரு சின்ன அந்த ஒரு நாட்டை வச்சுக்கிட்டு படத்தை ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சார் சீட்டை விட்டு எந்திரிக்க விடலை அப்பவே ரஜினி சார் ஃபேனாக இருந்து வந்தவர் ஸோ அடுத்து பார்க்கும்போது ரஜினி சாக்கா ஒரு கதை ரெடி பண்ணுறேன் அப்பவும் ரெடி பண்ணார் ஜிகரதண்டா ரஜினி சார்ட்ட போய் ரீச் பண்ண முடியல அவரால் போய் அப்போது ஸோ ரஜினி சாரை மேக்கிங் பண்ணால் என்ன பண்ண முடியுமோ அதே தான் பாபி சிம்மாவை ஜிகர்தண்டனில் பண்ணியிருப்பார் பாபி சிம்மாவும் ரஜினி சாருடைய பேட்டர்லேயே தான் படம் பண்ணியிருப்பார் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிகர்தண்டா ரஜினி சார் பார்த்துட்டு தான் கூப்பிட்டு வச்சு கார்த்தி சுப்ராஜ் அவ்வளோ பாராட்டினார் இந்த கேரக்டர் நான் பண்ணி தான் நல்லா இருந்துக்குமே அப்படின்னு சொல்லி ரஜினி சார் அடிச்சு பேசுறார் சார் உங்களுக்காக பண்ண கேரக்டர் தான் சார் அது பட் உங்களை நான் பார்க்குறதுக்கு நான் இல்லை எனக்கு கிடைக்கல எனக்கு தான் பாபி சன்மாவை வச்சு அந்த இதை பண்ணேன் சார்ன்றார் சொல்லியிருந்தான் நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு ரஜினி சார் நீங்கள் சிறந்த இடத்துக்கு முன்னாடி என்னை வந்து மீட் பண்ணி பார்த்து பேசியிருந்தீங்கன்னா அந்த கேட்டால் நான் பண்ணியிருப்பேன்றார் நான் வில்லன் கேட்ட ரஜினி சாருக்கு அவ்வளோ இஷ்டம் உங்களுக்கு இப்போ கூலிலையும் கிட்டத்தட்ட அண்டு வில்லன் ரஜினி தான் அந்த மாஸ் ஸ்டைலில் அது பேசுவோம் நம்ம அடுத்து ஸோ அதனால் வந்து கார்த்திக் சுப்ராஜ் வந்து சூர்யாவை ரஜினி சார் பேட்டர்லேயே தான் மேக்கிங் கொடுத்துருக்கார் படம் பிரமாதமாக வந்திருக்க தான் ஒரு தகவல் வந்திருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாலி என்டர்டைன்மெண்ட் அதுக்குள்ள அழகான ஒரு லவ் சீனையும் லவ் ட்ராக்கிங் சொல்ல வர இப்போ இந்த சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்ல வந்து ரொம்ப சாஃப்டா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் கேங்ஸ்டர் மாதிரி தானே அவர் ரியல்ல ஒரு உண்மையிலேயே கேங்ஸ்டர் தான் சொல்ல முடியும் நீங்கள் கார்த்தி தான் பார்த்தா ரவுடிசை மாதிரி அப்படி இருக்கிற மாதிரி இப்போ தெரியும் கார்த்தியோட தம்பியை கார்த்தி சாஃப்ட் கார்னர் நீங்க சூர்யா பார்த்தா சைலண்டாக இருக்க சூர்யா தான் அப்படியே அகைன்ஸ்ட் அவர் வந்து இந்த டீனரில் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரோடில் பண்ண அட்டகாசமும் அட்டிலியமோ தாங்க முடியாது அவர் அவருக்கு அதாவது சூர்யான்ற பேருக்கு முன்னாடி படத்துக்கே வச்ச பேர் அவர் முன்னாடி ஒரிஜினல் பேர் வந்து சரவணன் நீங்கள் இந்த நேருக்கு நேரில் ஃபஸ்ட்டு படம் கமிட் பண்ணு ஒரு எமோ ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் வச்சுருப்பார் பைக் அதில் வருவார் பார்த்தீங்கன்னா அது ரியல் பைக் வருது ஃபுல்லாக வீலிங் தான் பண்ணுவார் சார் ரெண்டு வீலில் பைக்கை ஓட்ட மாட்டார் அவர் ஃப்ரண்ட் வீலில் தூக்கிடுவார் தலைக்கு மேலே தூக்கிடுவார் தூக்கி பேக் வீலில் மட்டும் வண்டி விடுவார் அந்த சைலன்ஸை சவுண்டு வேறு ஒரு மாதிரி வச்சுருப்பார் தீனரில் அந்த இனிமா என்ன கிருஷ்ணா ஸ்ட்ரீட் சம்திங் நினைக்கிறேன் வீடு இருந்தது அந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பைக் சவுண்ட் கேட்டாலே இந்த சரவணனோட தாங்க முடியலப்பா அப்படிம்பாங்க சிவகுமார் வீட்டில் போய் கம்ப்ளைண்டே பண்ணிடுவாங்க சார் இந்த சைலன் சார் சவுண்டே கம்மியாக வச்சு ஓட்ட சொல்லக்கூடாது போன தம்பியை அப்படிம்பாங்க இவன் சரவணன் என்ன பண்ணுவாட்டி சூர்யா இந்த பைக்கெலாம் ஓட்டி முடிச்சுட்டு அப்பா தூக்கிட்டான்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர அப்படி எங்கள் அம்மா கூப்பிட்டு வந்து என்ன உங்கள் அப்பாக்கிட்ட கம்ப்ளைண்டாக பண்ணு போகிறாங்கடா ஏண்டா இப்படி அட்டகாசம் பண்ணுறேன் மெதுவாக போக மாட்டேன் அப்படின்னு அப்போல்லாம் இல்லைம்மா இதெல்லாம் இப்படி தான் பண்ணணும் அப்படின்ட்டு அப்படியே ஒரு இது வந்து சிவகுமார் சார் வீட்டுக்கு பக்கத்து ஃப்ளாட்டில் ஆரி உதயகுமார் சார் வீடு ஒரு ரெண்டு ஜெர்ரல் டூ அதாவது இந்த ஜெனரல் ஜன்னல் திறந்தாலும் ரெண்டு பேர் பேசிக்குவாங்க அவங்க மிஸ்ஸஸ் இவங்க மிஸ்ஸஸ் அண்ணி பேசி உதயகுமார் சார் மிஸ்ஸஸ் பேசிக்குவாங்க சிவகுமார் சார் உதய சார்கிட்ட பேசுவாங்க அப்போ நான் உதயகுமார் சார்ட்ட நான் சின்ன கவுண்டர் எஜம்மெல்லாம் நான் பேரை ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்போ நாங்கள் போகும்போது சம்பவங்கள் எனக்கு தெரிய வரும் எனக்கு அதை ஸோ இப்போ ஏங்கனே கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க வந்து எப்போ இந்த உதயசாட்டியாவது சொல்லி நீயாவது சொல்லி சிவகாசிட்ட சொல்லி இந்த பையனை கண்டிக்கக்கூடாது அப்படிமா நான் எங்கள் வயசு அப்படி தானேங்க ஜாலியாக போயிட்டு வரது இதில் என்னங்க இருக்குது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட வந்து சொல்லுவேன் அதனால் சூர்யாவுக்கு வந்து ஏன் மேலே அப்போ வந்து நான் கொஞ்சம் அவர் சப்போர்ட்டாக பேசுகிறதால இப்போ சரவணன் அப்போ அவர் நேருக்கு படமே பண்ணேன்னு வச்சிங்களேன் அப்போ வந்து சார் கிட்டே சார் நீங்கள் அப்பாட்டப்பாட்டாக சொல்லாதீங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லுவார் இது வந்து இது வந்து அதாவது மெமரிபிளான ஒரு விஷயங்கள் இது இது இன்னைக்கு வந்து அரீன்ஷிப்பை கேட்கும்போது கூட பார்க்கலாம் இவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கூட சிந்திக்கலாம் சூர்யா ஃபேன்ஸ் இன்னமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுகுமார் வீடு இருக்குது உதயகுமார் சார் வீடு சரவணன் சூர்யாவை பண்ணது வீடு நாங்கள் பார்த்த வீடு அனுபவங்கள் தான் இந்த விஷயத்தான் பேசிட்டு ரசிகர்களுக்கு ஒரு ஷேர் பண்ணணுங்கிறதுனால சூர்யா வந்து அந்தளவுக்கு சூட்டிக்கான ஒருத்தர் அது ரொம்ப இந்த சுட்டித்தனமான ஒரு ஆள் அவர் சேட்டை பண்ணுறதெல்லாம் அவர் விட்டால் ஆளே அடிச்சே கிடையாது சார் பைக்கில் அட்டகாசம் பண்ணி அதே கேரக்டர் தான் நீங்கள் நேருக்கு நேரடம் கமிட் பண்ணுவோம் அந்த பைக் வச்சுக்கிட்டு சேட்டை பண்ணிட்டு போகிற படம் பார்த்தீங்கன்னா ஸோ ஜாலியான பேஷன் சரி இப்போது வந்து சூர்யா அவருக்கு வந்து இப்போ லைனப்பில் அடுத்தடுத்து நல்ல படமாக பண்ணிக்கிட்டே வர்றாரு ஓகே ஸோ கண்டிப்பாக ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரீட் இருக்குது இல்லை கண்டிப்பாக சார் கண்டிப்பாக பயங்கர ராவாக இருக்கிறது அதனால தான் கேட்டேன் ரெட்ரோ வந்து அவர் உண்மையிலே ஃபேன்ஸுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ட்ரீட் கொடுக்க ரெடியாக இருக்கார் சார் அதை ஸோ அழகான ஒரு லவ் ட்ராக் இந்த கேங்ஸ்டர்களை போய் மாட்டிக்கிட்டே அப்படி இந்த கேரக்டரில் சூரிய நம்ம அதை ஃபுல் கதையை சொல்ல வேணாம் எப்பவுமே ஃபுல் கதையை சொன்னோம் படம் மகம் இன்ட்ரெஸ்ட் போய்டும் விடாமரிச்சினுடைய இந்த ஃபஸ்ட்டு டேக்கு வந்து ரிவியூ வந்தது காரணமே வந்து பிரேக் டனுடைய கதை மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகி தெரிஞ்சு அதில் ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு போய் பாதி உட்காந்த கதை வேற அது அதனால தான் கொஞ்சம் அப்படி இருந்து எதுவுமே தெரியாமல் இருந்தால் விடாமரிச்சோட ஓப்பனிங் இன்னும் இன்னும் வேறு லெவல் இருந்திருக்கும் நம்ம கதை ஸோ அது மாதிரி கதையை நம்ம முழுசாக எதுவுமே பேச வேண்டியது இல்லை ஃபேன்ஸுக்கு கொடுக்க வேண்டாம் இதில் அழகான ஒரு கேங்ஸ்டர் இந்த கேங்ஸ்டர் சப்ஜெக்ட்டுக்குள்ளே இந்த கேங் ஃபுல்லாக இருக்குது பிரகாதா ஜோஸ் ஜார்ஜ் நாசர் இவங்க ஜெயரம் எல்லாமே வந்து அட்டகாஸ் பண்ணுற போய் லாக் ஆகிறார் லாக் ஆனவர் வெளில வருன்னு பார்க்குறான்னு முடியல வெளில ஒரு ட்ரை பண்ணுறாரு அழகாக ஒரு லவ் ட்ராக் வரும் ஸோ அந்த லவ்ல உள்ளே போகிறார் எப்போவுமே ஒரு மனிதனை மாற்றுறது ரெண்டு விஷயம் சார் எப்போ பறக்கிறவன் நல்லவனாக கெட்டவனா பறக்க போகல சந்தரப்ப சூழ்நிலை தான் ஒருத்தர் அதை மாற்றுது ஸோ உன்னை அம்மா சென்டிமெண்ட்டில் ஒரு கெட்டவன் நல்லவனா திருந்துவான் இன்னொரு திருந்துறது வந்து ஸோ லவ் மேட்டர் தான் திருந்துவான் பண்ணி ஒய்ஃப் அப்புறம் தான் திருந்துவான் அப்படி இந்த கதைகளை கேங்ஸ்டர் அந்த இருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறேன் சூர்யா ஒரு லவ்வில் மாற்றுறார் அந்த இருந்து மீண்டு வரும்போது நான் உனக்காக வர்றேன் அப்படின்னு சொல்கிறார் அந்த லவ்வுக்காக அவர் என்ன பண்ணார் அந்த கேங்ஸ்டரோட உட்டுச்சா உடல்லையா இந்த லவ் என்ன ஃபோக்கஸ் ஆகிருந்தாங்க அப்படிங்கிறது அழகாக ஒரு பொயிட்டிக்காக ஒரு ஜாலியாக வந்து ரெட்ரோ படத்தில் சூர்யா யூஸ் பண்ணுறாரு கார்த்திக் சும்ராஜ் ஸோ எனக்கு தெரிஞ்சு சூர்யா வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு கேங்ஸ்டர் படம் மாதிரி ஏன் கேட்டீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து இதுவில் பண்ணியிருப்பாரு ஆக்சுவலாக சூர்யா ஸ்மக்லிங்லாம் பண்ணுவார் பாருங்க அது மாதிரி ஒரு மாதிரி நெகட்டிவிட்டி ஷேடாகவே இருந்தது அந்த படம் பிரபு சூர்யா அவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணியிருப்பாங்க படம் பேர் வந்து ஆக்சுவலாக அயன் அயன் படம் ஓகே அயன் படத்தில் பண்ணியிருப்பாரு ஸோ அதுக்கப்புறமா நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்ல இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டு ஸ்டைல் கெட்டப்ல வர வராரு இந்த காலகட்டத்தில் நடக்கிற அந்த ஸ்டைலு அந்த இந்த பேண்ட் ஷர்ட் மாடலாக பார்த்தீங்கன்னா பெல் பாட்டம் ஸ்டைலு ஸோ ஹேர் ஸ்டைல் இந்த ஃப்ரெஞ்ச் ஃபயர் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய சூர்யா பழைய மேக்கிங் ஸ்டைலு எப்போவுமே இன்னிக்கிற ஆடியன்ஸ் வந்து அந் அந்த அந்த லைஃப் ஸ்டைல் தெரியாது சார் நைட்டீஸ்டுடைய பீரியட் எப்படி இருந்ததுன்னே தெரியாது ஸோ அவன் தெரிஞ்சுக்க நீங்கள் ஒரு புதுசாக சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்க ரொம்ப விருப்பப்படுவாங்க அந்த ஒரு பேட்டர்லாம் கார்த்தி சுப்ராஜ் இந்த படத்தை மேக்கிங் பண்ணியிருக்காரு அதில் சூர்யாவை கலர்ஃபுல்லாக அழகான ஒரு ஒரு சூர்யாவை நீங்கள் பார்க்கலாம் எப்போ சார் படம் வெளியே வருது அது மே ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் சார் ஹண்ட்ரட் பெர்சன்ட் கன்ஃபார்ம் ஃபஸ்ட்டு ஒரு டீசர் விட்டு ரிலீஸ் பண்ணி பண்ணாங்க செகண்ட் டீசர் இப்போ விட்டாங்க இப்போ ஒரு ட்ரைலர் ஒன்று விட்டுட்டு ரீகன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க மே ஒன்றாந்தேதி தேதி ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கிறதுக்காக தான் செகண்ட் ட்ரெய்லர் இப்போ விட்டுறது லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் விட்டது காரணமே மே ஃபஸ்ட்டு நாங்கள் உள்ளுக்களை வந்துடுறோம்யா அப்படிங்கிறத வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் அடிச்சுட்றதுக்கான தகவலில் தான் இந்த செகண்ட் ட்ரெய்லர் விட்டதே காரணம் சரி ஓகே சார் அப்போ கண்டிப்பாக சூர்யா ஃபேன்ஸ் ஒரு பெரிய ட்ரீட் இருக்குது மிகப்பெரிய ட்ரீட் இருக்குது நீங்கள் எப்படி கங்குவாலா அவருக்கு ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர் அமைஞ்சு மக்கள் மத்தியிலே ரசிகர் மத்தியிலே ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணாரோ அதெல்லாம் அப்படியே உடச்சிட்டு வரதான் இந்த ரெட்ரோ வருது உங்களுக்கு அடுத்து என்ன ப்ராஜெக்ட் வச்சிருக்காரு சார் அந்த வாடி வாசல் இப்போது நம்ம மார்ஜி பாலாஜி படம் ஷூட்டிங் எடுத்துகிட்டு முடிகிற ஸ்டேஜ் இருக்குது அதை ஸோ ரெட்ரோ முடித்தோன்னே அந்த படம் வந்து முடிஞ்சிடும் அது வருது அதுவும் நல்ல ஜோனல் தான் அந்த கதையும் நல்ல அருமையான கதை தான் அது இதற்கடுத்து வாடிவாசல் இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க போகிற அந்த வாடிவாசலுடைய சூர்யா பார்க்க போகிறீங்களா பக்கா வில்லேஜுக்காரன் அழகாக வெட்டியை மடிச்சுக்கிட்டு ரோட்டி அப்படி இறங்கி அடிக்கிற ஒரு கேரக்டர் அந்த மாதிரி கேரக்டர் இது வரைக்கும் சூர்யானை தெரிஞ்ச வரைக்கும் பண்ணலை இறங்கி உள்ள உள்ளே அடி அடித்து பண்ண போகிறார் உங்களுக்கு வெற்றிமாறன் வந்து அந்த கேரக்டரையே பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கார் எப்படி நம் அவருடைய தம்பி கார்த்திக் ஒரு பர்த்தி வீரன் அமீர் எப்படி பண்ணாரோ அதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக வந்து வெற்றிமாறன் சூர்யாவை ரெடி பண்ணிகிட்ருக்கார் ஸோ வாடிவாசல் வாடிவாசல் வந்து அது பெரிய பேசப்படக்கூடிய ஒரு படமாக அமையும் சார் அப்புறம் பசி ஜோசஃப் உடைய டைரெக்ஷனில் பண்ண போகிறேன் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகிருக்கு சார் அது வந்து சூர்யாவுடைய சொந்த பேனரில் தான் பண்ணுறாரு பசில் ஜோசப் வந்து எங்கள் மலத்தில் ஹீரோனுக்கு அதான் யங்ஸ்டர்ஸ் அவர் அவர் பண்ண படங்கள் எல்லாமே ஹிட் ஆகிடுச்சு ஸோ இப்போ அவருடைய டைரக்ஷனில் ஒரு படம்னு ஒன்று ரொம்ப லைக் பண்ணாங்க கதையும் சொல்லிட்டாங்க கதை ரொம்ப பிடிச்சி போய் சூர்யாவே அவருடைய பேனரில் பண்ணுறதா ஒரு விஷயத்தை சொல்லி டூடியில் தான் பண்ணுறான்னு நினைக்கிறேன் அது மலையாள படம் அது ஸோ தமிழும் அது சேர்ந்து வரும் நமக்கு அது பியூட்டிஃபுல் ஒரு கதை அது கதையாது ஜோசப் பண்ண மின்னல் முரளி வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சுல்ல ஆமாம் டொரினா தாமஸ் பண்ணி சூப்பர் ஹிட் படம் அது அது இப்போ ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்காரு இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆக போதும் அது அதுவும் வந்து பிரமாதமான ஒரு கதை கிளம்போது அதில் ஹீரோ அவர் தான் அது ஸோ அதாவது யதார்த்தம் ஒரு கதைக்கலம்னா மலையாள இண்டஸ்ட்ரி அதுதான் முன்னாடியே நம்ம பேசுகிறோம் நம்ம ஸோ இப்போ சூர்யா அந்த கதைக்கலகுண்டத்தோடு உள்ளே இறங்குறார் இப்போ வந்து அவர் இறங்கி அடிக்கப் போகிறார் புது டைரக்டரில் புது கதை ஜோனில் ரெண்டு பேரை தாண்டி சூர்யாவை பார்க்கணுங்கிறத வந்து கூட போய் பார்த்துடலாம் முடிச்சுட்டு சிவனே பெருமாளையே பார்த்துடலாம் சூர்யா பார்க்கறது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அவர் ரெண்டு பேரும் தான் ஸ்பீட் பிரேக் அவங்களுக்கு கதை பிடிச்சிருக்கணும் பிடிச்சா தான் சூர்யா நாலேஜிக்கே போகும் பிடிக்கல இவங்களே ஃபில்டர் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க பட் ஒருவேளை இவங்களுக்கு பிடிக்காத கதை சூர்யாட்ட கேட்கும்போது சூர்யாவுக்கு பிடிச்சிருந்தா ஏன்னா அவர் தானே ஹீரோ பட் கதை அவர் தாங்க நான் எப்போவுமே சார் ஒரு விஷயத்தை இப்போ நான் தெளிவாக சொல்லிடுறேன் நான் ஹீரோக்கள் வந்து நீங்கள் வந்து மேனேஜர்கிட்டையோ பிஆர்ஓ அவங்கிட்டயோ அவங்கள்டோ ஒரு லிங்க்கு மட்டும் வச்சுக்கணும் அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது பார்க்கறது நம்மளுடைய அந்த அந்த டைட் ஷெடியூலில் பொறுத்து நீங்கள் ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி தர்றதா அவங்க கதை கேட்க வந்து தயவுசெய்து விடவே கூடாது சார் ஹீரோ யாரையுமே ஏன்னா அவங்க என்ன முடியல கேட்பாங்கன்னு தெரியாது அவங்க வந்து இவருக்கு ஆப்டோட கதையாங்கிறத சாய்ஸ் பண்ணணும் தெரியாது பண்ண போகிற ஹீரோ நீங்கள் எந்த ஹீரோ பண்ணாலும் இந்த ஹீரோ தான் கதை கேட்கணும் சார் ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்காத கதை கேட்டே ஆகணும் நீங்கள் கேட்டு மற்றவங்களுக்கு பிடிக்காத கிடையாது அவருக்கு பிடிச்சிருந்ததுண்ணா ஒரு டைரக்டர் ஒரு கதையை உருவாக்குற சாதனம் கிடையாது நைட்டு ஒரு நைட்டு பிடிச்சி காலையில் ரெடி பண்ணி வந்து எந்த இருட்டுமே கதை சொல்கிறது கிடையாது டைரக்ட்ரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போராடி ராத்திரி பகலும் சிந்திச்சு சாப்பிட்டு சாப்பிடாம அப்படி சர்க்கிள் சர்க்கிள்க்கு ஒரு கதையை உருவாக்கி நான் இவருக்கு இந்த ஹீரோவைக்கு அந்த கதையை உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு பேசுவாங்க நண்பர்களிட்ட பேசுவாங்க தூங்காமல் கொள்ளாமல் திடீர்னு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கி போராடி வந்து அந்த ஹீரோவை பார்க்கலாமோது ஹீரோவை பார்க்க முடியாது இவங்ககிட்ட தான் கதை சொல்லணும் அவங்ககிட்ட கதை சொல்லும்போது அவங்க தொய்வாயிருவாங்க சரி வேறு வழியே இல்லை கூட சொன்னால் தான் அந்த ஹீரோவை பார்க்க முடியும் இங்கிட்ட கதை சொல்கிறாங்க சொல்லும் போது அவங்களுக்கு அந்த கதை பிடிக்காமல் போகலாம் மேபி அவங்களுக்கு அது பர்டிகுலர் யார் ஹீரோ மைன்ஸு கூட அந்த ஹீரோ வந்து டைரக்டரை ஒதுக்கி தயவுசெய்து எந்த ஹீரோவாக இருந்தாலும் வரப்போகிற டைரக்டரில் கதை சொல்கிறாங்கன்னா நீ ஒதுக்கி ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஒரு கதையை கேளுங்க எவ்வளோ டைம் ஸ்பென்ட் பண்ணுறான் கதை கேளுங்க அந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பிரேக்கு இந்த டைரக்டருக்கு பிரேக் இதை தான் நான் சொல்ல வரேன் வேறு இடையில வந்து யாரையுமே கதை கேட்கறதுக்கு ஹீரோக்களை பண்ணவே கூடாது சார் ஓகே சார் நன்றி சார் ரொம்ப நன்றி